ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு மூளையாக செயல்பட்டவர்களை கைது செய்யும் வரை ஓயமாட்டோம் என்று பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆனந்தன் தெரிவித்தார். சென்னை பெரம்பூரில் நடைபெற்ற நினைவேந்தல் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பத்து சதவீதம் பேர் மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறினார்.
கடைசி கட்டமாக சதி செய்து மூளையாக இருந்து செயல்பட்டவர்கள் வரை, சிறிய ஒரு சின்ன சின்ன இந்த கொலைக்கு உதவி செய்தவர்கள் வரை அனைவரையும் கைது செய்ய வேண்டும். இப்போது கைது செய்தவர்கள் பத்து சதவீதம் பேர்தான். அன்று அந்த இடத்திலே நூத்தி இருபது வீடியோக்களை காவல்துறையுடைய உயர் அதிகாரிகள் கையிலே இருக்கின்றன. அந்த நூத்தி இருபது வீடியோக்களை அலசி ஆராய்ந்து யார் யாரெல்லாம் அங்கு வந்து திட்டமிட்டார்கள், யாரெல்லாம் மூளையாக செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்து நீங்கள் விசாரணையை முன்னோக்கி எடுக்க வேண்டும் என்று எங்களுடைய பகுஜன் சமாஜ் கட்சியுடைய கோரிக்கையாக இதை நாங்கள் வைக்கின்றோம்.